கமலையா நீங்கள் இப்படி பேசுகிறதுக்கு பதிலாக மன்னிப்பே கேட்டிருக்கலாம் அப்படின்னு சில பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி கமலையா என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இப்போது கமலையா வந்து மிகவும் வேதனையில் உள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொழி தொடர்பான எனது பேச்சால் கர்நாடகாவில் ஏற்பட்டுள்ள நிலையால் நான் வேதனையில் உள்ளேன். கன்னட மொழி மீது எனது காதலை வெளிப்படுத்தி நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு கமலையா வந்து பேசியிருக்காரு. கமலையா பேசுகிறத வந்து சரியாக புரிந்து கொள்ளப்பட்டால்தான் அது ஆச்சரியம். அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதில் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா கமலையா வந்து எப்போதுமே அப்படி தான் புரியாமே பேசுவார். கமலையா ஒரு புரியாத புதிர். இப்போ கூட பாருங்கள், கர்நாடகா உயர்நீதிமன்றமே குழம்பி போகிற அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதாவது கமலையா வந்து கர்நாடகா உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்காராம். அதில் என்ன சொல்லியிருக்காராம் அப்படின்னா, கன்னட மொழி மீது எனது காதலை வெளிப்படுத்தி நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. கன்னட மொழி மிகவும் செழுமை வாய்ந்தது என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழும் கன்னடமும் ஒரே குடும்பம் என்பதை வெளிப்படுத்தவே பேசினேன். கன்னட மொழியை சிறுமைப்படுத்த வேண்டும் என நான் பேசவில்லை. thuglife பட விழாவில் எனது பேச்சால் நடிகர் சிவராஜ்குமாருக்கு ஏற்பட்ட தர்ம சங்கடத்தால் வருந்துகிறேன். பதற்றத்தை உருவாக்க வேண்டுமென்றோ சமூக நல்லிணக்கத்தை கெடுக்க வேண்டுமென்றோ நான் பேசவில்லை. நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதை உணர்ந்து கன்னடம் மீதான என் காதலை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக உள்ளது அப்படின்னு கமலையா வந்து கடிதம் அனுப்பியிருப்பார் போல். இதை படிச்சுட்டு உயர்நீதிமன்ற நீதிபதியே கொஞ்சம் அப்செட் ஆகிட்டார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஏன் சுற்றி வளைச்சு பேசுகிறார் கமல்ஹாசன்? Kamal கன்னடத்தை மதிக்கிறார் என்பதை ஏற்கிறோம், ஆனால் கடிதத்தில் மன்னிப்பு என்ற வார்த்தையே ஏன் இல்லை? கன்னட மக்களின் உணர்வை Kamal குறைத்து மதிப்பிட்டுள்ளார். பிரச்சனையின் தீவிரத்தை அவர் உணர வேண்டும். மன்னிப்பு கேட்பதில் என்ன ஈகோ அப்படின்னு சொல்லி ஜூன் 10ஆம் தேதிக்கு இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அதே போல் thuglife திரைப்படத்தோட கர்நாடகா ரிலீஸையும் இப்போ கொஞ்சம் ஒத்தி வச்சுருக்காங்க. அநேகமாக அது ஜூன் 10க்கு மேலே தான் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி அதில் வந்து உடன்பாடு ஏற்பட்டால் முன்னாடி ரிலீஸ் ஆகலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத.